வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, கதவுகளுக்கு பின்னால் உங்களுக்கு என்ன செய்தி அப்படிங்கிறது தான் இன்றைய வாசிப்பு. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது ஒரு பொதுவான வாசிப்பு. இது வந்து ரொம்ப ஷார்ட்டான ஒரு வீடியோ தான், ரொம்ப நீளமான ஒரு வீடியோலாம் கிடையாது. ஆகையால் இங்கே 4 கதவுகள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. 1, 2, 3, 4. உள்ளுணர்வை கேட்டு உங்களுக்கான கதவு எது என்பதை தேர்ந்தெடுக்கவும். டைம் ஸ்டாம்ப்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அவர்களை கிளிக் செய்து பாருங்கள். நன்றி.
வணக்கம் குரூப் 1. நீங்கள் குரூப் 1 தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இது வந்து ரொம்ப ஷார்ட்டான மெசேஜ் தான். ஸோ கதவுகளுக்கு பின்னால் உங்களுக்கு ஒரு செய்தி, என்ன செய்தி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குரூப் 1 உங்களுக்கு நான் டெராட் செய்திகளை நம்ம வந்து ஷஃபிள் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ குரூப் 1 கதவுகளுக்கு பின்னால் உங்களுக்கு என்ன செய்தி பார்க்கலாம். முதல் செய்தி உங்களுக்கு பேஜ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கிறாங்க. நம்ம இவங்களை பார்ப்போம், முதல்ல இவங்களை சொல்லிடலாம். So group 1 the page of pentacles அப்படின்னு சொல்லும் பொழுது சில பேர் வந்து இப்போ மேல் படிப்பு ஏதாவது எடுத்து படிக்கிறது, ஒரு காஸ் எடுத்து படிக்கிறது, இல்லை நீங்கள் ஏற்கனவே படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது இங்கே சொல்கிறாங்க. அல்லது நீங்கள் வந்து படிக்கிற மாணவர்களாக கூட இருக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, வேலை செஞ்சுக்கிட்டே நீங்கள் படிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. இது ஒன்று. இரண்டாவது, சில பேர் வந்து படிச்சுக்கிட்டே ஏதாவது சைட் ஹசல், நீங்கள் ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, அல்லது ஒரு கடையில் போய் வேலை செய்கிறது, அது கூட அவங்க இருக்குது. கடையில் வேலை செய்கிறது கூட அந்த அளவுக்கு பெருசாக சொல்லப்படலை. பட் நீங்கள் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, யாரோட சேர்ந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம், அது ஆன்லைன் பிஸ்னஸ் கூட நீங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் அவங்க இங்க சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நீங்கள் நல்லபடியாக கொண்டுகிட்டு போகிறீங்க, நல்லபடியாக நீங்கள் செய்கிறீங்க, இது ஒரு அழகான ஒரு தொடக்கமாக இருந்தாலும் கூட it is a blessing அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த செய்திகள் பார்க்கலாம். வாவ், 10 ஆஃப் கப்ஸ். நம்ம இப்போதான் நல்ல பிளெஸ்ஸிங் அப்படின்னு சொன்னோம். அண்ட் இங்கேயும் உங்களுக்கு 10 ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் என்ன தொடங்கி ஆரம்பித்தாலும் சரி, அது ஒரு பிஸ்னஸோ இல்லை படிப்போ. சில பேர் வந்து இப்போதான் ஏதோ ஒரு புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, மேல் படிப்பெடுத்து படிக்கிறது, ஒரு புது உத்தியோகத்துக்கு போகிறது, அந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இது கண்டிப்பாக ஒரு நிறைவு, அபாண்டன்ட், மிகுதியாக இருக்கும், செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க குரூப் 1. வாழ்த்துக்கள். அண்ட் 10 ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா கொண்டாட்டம், கொண்டாட்டம், சந்தோஷம், அந்த மாதிரி ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப அவங்க எப்படி ரொம்ப ரிலாக்ஸா இருக்கிறாங்க. அந்த மாதிரி அப்பாடா ஓகே எனக்கு இந்த இது பிடிச்சிருக்கு, நான் என்ன எடுத்து படிக்கிறேனோ அது எனக்கு பிடிச்சிருக்கு, நான் என்ன பிஸ்னஸ் தொழில் பண்றேன், இதை ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு திருப்தியா இருக்கு, அந்த மாதிரி. இல்லைன்னா நான் ஒரு சின்ன காசு எடுத்து படிக்கிறேன், சாரி நான் படிக்கிறேன், அல்லது நீங்கள் ஒரு புது ஒரு கம்பெனிக்கு போறீங்க, ஒரு புது உத்தியோகத்துக்கு நீங்கள் போறீங்க அப்படின்னாலும் அது உங்களுக்கு ஒரு திருப்தியையும் சந்தோஷத்தையும் தருது. வாழ்த்துக்கள் குரூப் 1. இது ஒரு பொதுவான வாசிப்பு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம் குரூப் 2. நீங்கள் குரூப் 2 தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ஸோ இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, கதவுகளுக்கு பின்னால் உங்களுக்கு என்ன செய்தி.
நான் ஏற்கனவே டெரோ செய்திகளெல்லாம் நாங்கள் ஷஃபிள் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அண்ட் இது வந்து ரொம்ப ஷார்ட்டான மெசேஜ் தான். கதவுகளுக்கு பின்னால் உங்களுக்கு ஒரு செய்தி காத்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு பொதுவான வாசிப்பு, ஞாபகத்தில் வச்சுட்டு இந்த பாருங்க. சரி, குரூப் 2 கதவுகளுக்கு பின்னால் என்ன செய்தி? உங்களுக்கு 8 ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க. இந்த 8 ஆஃப் ஸ்வாட்ஸ் வைத்து பார்க்கும் பொழுது இதை நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டோம், இதுக்கு வந்து ஒரு விடுவு காலம் கிடையாதா, இது வந்து அதேதான், இதுக்கு வந்து ஒரு முடிவு கிடையாதா, இதுக்கு வந்து நான் இப்படியே தான் இந்த மாதிரி ஒரு இருட்டு அறையிலேயே நான் உட்காந்துருக்க போறேன். நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ஒரு இருட்டு அறையிலேயே உட்காந்துருக்காங்க. ஏதோ ஒரு பல யோசனைகள் அல்லது ஒரே யோசனையிலேயே இருக்கிறீங்க. இது எப்போ, இது என்ன, இது ஏன் எனக்கு இப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை. அண்ட் நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், 8 பத்தி சொல்லியிருக்கேன். ரொம்ப ஒரு பரீட்சை நேரம் இது. நம்மளையே வந்து பரீட்சைக்கக்கூடிய ஒரு நேரம் அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த நேரம் நீங்க ஏதோ ஒரு விஷயத்த இந்த பிரபஞ்சமே உங்களை ஏதோ ஒரு விஷயத்துல இருந்து உங்களை பரீட்சைக்கு இருக்கு. எப்படி சொல்றது, they are testing you அப்படிங்கறது தான் அவங்க சொல்றாங்க. நீங்களே தேவையில்லாத ஒரு குழப்பத்துல இருக்கிறதாக மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிறது, இதுக்கு ஒரு விடுவு காலம் கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரியும் அவங்க சொல்றாங்க. அவங்க அடுத்த செய்தி என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாவ் வாவ், கடவுளே, பாத்தீங்களா? இது வந்து ஒரு இருட்டு, எப்படி சொல்றது, இருட்டு அறை. ரொம்ப நம்ம ஒரு டார்க்கான ஒரு ரூம்ல நம்ம உட்காந்துருக்கோம். நம்ம என்னடா இப்படி மாட்டிக்கிட்டோமே, நமக்கு என்ன இது பரீட்சையா, இது எனக்கு ஒரு முடிவு காலம் கிடைக்காதா, இது இருந்து நம்ம வெளியே வர மாட்டோமா அப்படிங்கிறது. பட் இங்க உங்களுக்கு சூரியன் வந்திருக்கு. இருட்டுக்கு பிறகு வெளிச்சத்துக்கு நம்ம வரோம் அப்படிங்கறது அவங்க சொல்றாங்க. ரொம்ப நேர்மறையான ஒரு செய்தியா இருக்கு. குரூப் 2 சன், சூரியனே அவங்க வந்திருக்கிறாங்க. நீங்க கண்டிப்பா வெளிச்சத்துக்கு வருவீங்க. உங்களோட புத்தியிலெல்லாம் என்ன புகை மூட்டமாக இருந்தது, மந்த நிலையில இருந்து நீங்க அதுல இருந்து வெளியே வருவீங்க. அண்ட் சன் அப்படிங்கிறது மிகவும் பெரிய ஒரு ஆசீர்வாதமான ஒரு செய்தி. உங்களுக்குள்ளேயே ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். ஒரு எப்படி சொல்றது, புத்துணர்ச்சி, சந்தோஷம், ஆரோக்கியம். உங்க மனசுக்கு புத்திக்கும் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். குரூப் 2 இது ஒரு பொதுவான வாசிப்பு. வாழ்த்துக்கள் குரூப் 2, ரொம்ப அழகா இருக்கு. ஏன்னா யாருக்குமே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம இருக்கிறதுக்கு நம்ம விருப்பப்பட மாட்டோம் இல்லையா? இது என்னடா இது, இதுக்கு ஒரு முடிவு கிடையாது. பட் ஏதோ ஒரு முடிவு உங்களுக்கு கிடைக்குது. அது ஒரு நீங்களே ரொம்ப ஆரோக்கியமாக திரும்பி வர்றதாக இருக்கு. ஸோ வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க. அதன் பிறகு பாருங்களேன், அது எவ்வளவு அழகா வந்திருக்கு. அது ரொம்ப ஆச்சரியமாக, ஏன்னா ரொம்ப டல்லா இருக்கிறாங்க அவங்க, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ஸோ குரூப் 2 வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம் குரூப் 3. நீங்க குரூப் 3 தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ஸோ கதவுகளுக்கு பின்னாடி உங்களுக்கு என்ன செய்தி, அதுதான் இன்றைய வாசிப்பு. இது ரொம்ப ஷார்ட்டான ஒரு வாசிப்பு தான். கதவுகளுக்கு பின்னாடி என்ன செய்தி அப்படிங்கிறது 2 டெரோ செய்திகள் வந்திருக்கிறாங்க, நம்ம பார்க்க போறோம். ஞாபகத்துல இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. ஸோ குரூப் 3 கதவுகளுக்கு பின்னால் என்ன செய்தி? உங்களுக்கு 5 ஆஃப் கப்ஸ் வந்திருக்காங்க. முதல் செய்தியே சில விஷயங்கள் வந்து நீங்க இழந்திருக்கிறதாக தெரியுது, இழந்துட்டீங்க, அல்லது இப்போ உங்களுக்கு இது நடந்திருக்கலாம், இல்ல சில பேருக்கு குரூப் 3க்கு இது ஏற்கனவே நடந்துட்டு அப்படிங்கிறதையும் அவங்க சொல்றாங்க. இது நீங்க வந்து ஆமாங்க நான் நிறைய முயற்சிகள் போட்டு நிறைய வாய்ப்புகளை தேடி போய் எனக்கு இழந்துட்டேன் அப்படிங்கிறதும், சில விஷயங்கள் வந்து நீங்களே விருப்பப்பட்டு போய் அதன் பிறகு வேண்டாம் இது எனக்கு ஒத்து வரல அப்படிங்கறத நீங்களே அதுல இருந்து விலகி வந்துட்டீங்க அப்படிங்கிறது தெரியுது. பட் என்னதான் இருந்தாலும் நீங்க என்னதான் இழந்திருந்தாலும் உங்க கையில ஏதோ சில விஷயங்கள் இருக்கு. அது பணமா இருக்கலாம், அனுபவங்களா இருக்கலாம், திறமைகளாக கூட இருக்கலாம். ஏதோ உங்க கையில இன்னும் 2 வாய்ப்புகள் உங்களுக்காக இருக்கு. அதை வைத்து நீங்க வந்து பரவாயில்ல இழந்ததை நம்ம இழந்துட்டோம், அதன் பிறகு நம்ம முன்னோக்கி போவோம் அப்படிங்கறத கையில இருக்கக்கூடிய சில விஷயங்களை வைத்து நீங்க ஏதோ முன்னோக்கி போறீங்க அப்படிங்கறது தெரியுது. பட் என்னதான் இருந்தாலும் 5 ஆஃப் கப்ஸ் வந்து டெரோ செய்திகள் என்ன சொல்றாங்கன்னா, அது ஒரு மன வருத்தம், மன உளைச்சல். ஆமாங்க, கொஞ்சம் நஞ்சம் உளைச்சல் இல்லைங்க, அநியாயமான ஒரு உளைச்சலுக்கு நான் தள்ளப்பட்டிருந்தேன் அப்படிங்கிறது தெரிய வருது. இன்னொரு டெரோ செய்திகள் சொல்றது 4 ஆஃப் ஸ்வார்ட்ஸ் பாருங்களேன், ரொம்ப அழகான ஒரு ஒற்றுமையான ஒரு செய்தியாக தான் இருக்கு. ஏன் அப்படின்னா இது வந்து ரொம்ப எப்படி சொல்றது டல்லா இருக்கு. இது வந்து கொஞ்சம் நல்லா புத்துணர்ச்சி வந்த மாதிரி இருக்கு இல்லையா? எனக்கு அப்படி தெரியுது, உங்களுக்கு அப்படி தெரியுதா எனக்கு தெரியல. ரொம்ப புத்துணர்ச்சி. அண்ட் இங்க வந்து நம்ம ஃபேதர்ஸ் பார்க்குறோம். டெராட் செய்திகள்ல இந்த மாதிரி ஃபேதர்ஸ் பார்க்கும் பொழுது நல்ல செய்தி உங்களுக்கு வரலாம். ஏதாவது நீங்க இழந்ததை கூட நீங்க உங்களுக்கு திருப்பி கைக்கு வரலாம், அல்லது நல்ல செய்தி உங்களுக்கு வரலாம். ஐயோ நம்ம ஏமாந்து போயிட்டோமோ, ஏமாந்து போயிட்டோமோ, ஒருவேளை உங்களுக்கு அந்த சந்தேகம் கூட இருக்கலாம். பட் இந்த முறை உங்களுக்கு ஏதேனும் நல்ல செய்திகள் வரலாம். இந்த ஒயிட் ஃபேதர் அப்படின்னு சொல்றாங்க, இது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி என்ன சொல்றாங்க, நீங்க மன உளைச்சல்ல தள்ளப்பட்டிருக்கீங்க, ஒரு ஏமாற்றத்துல இருந்து நீங்க இன்னும் வெளியே வரல அப்படின்னு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தயவு செய்து தியானம் செய், தயவு செய்து ஓய்வு எடுத்துக்க, டைம் அவுட் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவ்வளவுதான், இது நீ போட்டு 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 குழப்பிக்க தேவையில்லை, வெளியே வா, அதுல இருந்து வெளியே வா, ஓய்வு எடு, தியானம் பண்ணு, அப்படித்தான் அவங்க சொல்றாங்க. It's time to meditate, ஓய்வு எடு, சரியான ஓய்வு வேணும், ஆரோக்கியத்துல கவனம் செலுத்து, போனது போகட்டும் விடு. ஏன்னா இவங்க வந்து நிச்சயமா சொல்றாங்க, உங்க கையில ஏதோ சில திறமைகளும் அனுபவங்கள், திறமைகள், இது ஏதோ ஒரு உங்க கையில இருக்கு. சில பேருக்கு பணம் கூட இருக்கும், அதை வைத்து நீங்க ஏதேனும் ஆரம்பிக்கிறது கூட இங்க இருக்கு. பட் இருந்தாலும் இழந்ததை நினைச்சு நீங்க இன்னும் வருத்தப்படுறதாக, உங்களை விட்டு போனதை நினைச்சு நீங்க இன்னும் வருத்தப்படுறதாக தெரியுது. பட் இந்த செய்தி கதவுகளுக்கு பின்னால் என்ன செய்தி அப்படின்னா, போனது போகட்டும் விடு, ஆனா உனக்கு இங்க நல்ல செய்தி ஒண்ணு வர இருக்கு. ஒயிட் ஃபேதர் அப்படிங்கும்போது டெரோ செய்திகள்ல ஒரு நல்ல ஆரோக்கியமான செய்தி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஆகையால தேவையான ஓய்வு, அமைதிப்படுத்து மனசை, ஆரோக்கியத்துல கவனம் செலுத்து அப்படிங்கறத சொல்றாங்க குரூப் 3. இது ஒரு பொதுவான வாசிப்பு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன் குரூப் 3. நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 4. நீங்க குரூப் 4 தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஷார்ட்டான ஒரு வாசிப்பு. குரூப் 4 கதவுகளுக்கு பின்னால் என்ன செய்தி அப்படிங்கறத டெரோ செய்திகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பொதுவான வாசிப்பு, ஞாபகத்துல வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை பாருங்க.
ஸோ கதவுகளுக்கு பின்னால் என்ன செய்தி குரூப் 4 பார்க்கலாம். உங்களுக்கு 3 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க. 3 ஆஃப் வான்ஸ் நம்ம இவங்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம இவங்களை சொல்லிடுவோம். ரெண்டு செய்திகள் சொல்றாங்க. 3 ஆஃப் வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க ஏதோ சில திட்டங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறதாக தெரியுது. ஒன்றுக்கு 2 திட்டங்களோ அல்லது ஒன்றுக்கு 3 திட்டங்களோ நீங்க போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. ரொம்ப கவனமா ஒரே நோக்கத்துல தான் இருக்கீங்க. இதை நான் அடையாம விட மாட்டேன் அப்படிங்கிறது இங்க தெரிய வருது. இதெல்லாம் ஒரு செய்தி. இன்னொரு செய்தி, சில பேர் வந்து இன்னொரு ஊருக்கு வெளியூருக்கு போறதுக்கு உண்டான சில திட்டங்களை போடுறீங்க அப்படிங்கிறதையும் அவங்க சொல்றாங்க. நான் எப்படியாவது அந்த ஊருக்கு நான் போயிருவேன் அப்படிங்கறத அவங்க சொல்றாங்க. ஸோ இதுக்கு உண்டான சில திட்டங்களை போடுறீங்க. பட் என்ன இருந்தாலும் சரிங்க, நீங்க என்ன திட்டங்கள் போட்டாலும் சரி, நீங்க ஒரே நோக்கத்துல தான் இருக்கீங்க. அது எப்படி இருக்கு அப்படின்னா, இதை நான் அடையாம விட மாட்டேன் அப்படிங்கிறது. ஒரு திட்டம் உங்களுக்கு தோல்வி அடைஞ்சாலும் மற்ற திட்டங்களையும் நீங்க கையில வச்சிருக்கிறீங்க, ரெடியா வச்சிருக்கீங்க, தயாரா வச்சிருக்கிறதாக தெரியுது. அதை தான் அவங்க சொல்றாங்க. கிட்டத்தட்ட வந்து சில பேர் வந்து இது ஏங்குறதாக தெரியுது. ஏக்கம், ஐயோ நான் ஏங்குறேங்க, இது எப்பங்க நான் அடையாம விட மாட்டேன் பாருங்க அப்படிங்கிறது தான் சொல்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாவ், கிங் ஆஃப் பென்டகல்ஸ் ரொம்ப அழகான ஒரு செய்தி தாங்க. கிங் ஆஃப் பென்டகல்ஸ் அப்படிங்கும் பொழுது அதே தான், ஏதோ ஒரு பௌதிக ரீதியான ஒரு விஷயம். இது வந்து உங்களுடைய ஆசைன்னு வச்சுக்கோங்க. நீங்க ஏதோ ஒரு விஷயத்த ஆசைப்படுறீங்க, அதை நான் அடையாம விட மாட்டேன் அப்படிங்கிறது. இந்த கிங் ஆஃப் பென்டகல்ஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதை நீ வந்து எப்படி சொல்றது, ஃபுல்ஃபில் பண்ணிடுவ, கண்டிப்பா நீ வந்து இதை நிறைவேற்றுவ அப்படிங்கிறது king of pentacles. King of pentacles வந்து ரொம்ப பிடிவாத குணம், ரொம்ப பிடிவாதம், யார் பேச்சும் கேட்க மாட்டீங்க. நான் சொல்றதுதான் சரி, நான் என்ன செய்யணுமோ நான் அதை தான் செய்ய போறேன், எனக்கு என்ன சரின்னு படுது நான் அதை தான் செய்ய போறேன். நான் ஒரு விஷயத்துல எப்படி சொல்றது, குறி வச்சிட்டேன், அதை தான் எனக்கு, அதை நான் செய்ய போறேன், அதை நான் செயல்படுத்துவேன் பாரு அப்படிங்கிறது சொல்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கிங் ஆஃப் பென்டகல்ஸ் அப்படிங்கிறது பௌதிக ரீதியாக நீங்க வெற்றி அடைவீர்கள். பௌதிக ரீதியாக உங்களுக்கு ஏதோ ஒரு ஏரியா ஆஃப் your life, ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு ஒரு திருப்தி அடைவீங்க. இப்போ நீங்க வந்து பணம் சம்பாதிக்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா, அந்த பணம் சம்பாதிக்கிறதுல ஒரே நோக்கத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, நான் வந்து ஒரு 8000 நான் எதிர்பார்த்தேன், பரவாயில்ல எனக்கு 6000 வந்துருச்சு, இந்த மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி நீங்களே உங்களை மோட்டிவேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணி அதே ஒரு நோக்கத்துல இருந்து நீங்க அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவீர்கள் அப்படிங்கறத தான் இவர்கள் இருவரும் சொல்றாங்க. மிக மிகவும் நேர்மறையான ஒரு செய்தியா இருக்கு குரூப் 4. வாழ்த்துக்கள். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, த 3 ஆஃப் வான்ஸ்ல மறைமுகமான இன்னொரு விஷயம் சொல்றாங்க. ஒரே நோக்கத்துல இருக்கீங்க, இல்ல கோல் ஓரியன்ட், தன்னுடைய குறி என்ன இதுதான் அப்படிங்கும் பொழுது அதுலயே இருந்து சாதிக்கிறதுக்கு முயற்சிகளை பண்ணுங்க. ஏன்னா கண்டிப்பா உங்களால அதை நிறைவேற்றுவீங்க அப்படிங்கிறது தெரியுது. ஆனா இது நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களை விட்டு விலகியெல்லாம் போகாது, அது அங்கதான் இருக்கும். ஆனா நீங்க வழுக்கி, எப்படி சொல்றது, வழுக்கி விழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சாரி, எனக்கு கொஞ்சம் திக்குவாய் இருக்கிறதுனால சில வார்த்தைகள் வந்து என்னால் உடனே சொல்ல முடியாது. கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக தான் சொல்லுவேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ அதே தான் அந்த அப்படி சொல்றது, உங்களுடைய கோல் வந்து அங்கே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் அவசரப்படுறது அப்படின்னு இந்த மாதிரி இருந்தது, அந்த குறியிலேருந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வழுக்கி விழுவுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. இருந்தாலும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள், கண்டிப்பாக நீங்கள் என்ன சாதிக்கணும், என்ன உங்களுடைய கோல் அப்படிங்கிறது நீங்கள் அது எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, எனக்கு வந்து அதை கிடைச்சி ஆகணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பிடிவாதமாக இருக்கிறது தப்பு இல்லை. நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது நம்ம பிடிவாதமாக இருக்கிறது தப்பு இல்லை. ஆனால் கவனமாக இருந்துக்குங்க. இதில் வந்து வழுக்கி நீங்கள் விழுந்துடாதீங்க. வாழ்த்துக்கள் குரூப் 4. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.